விஞ்ஞான சிறகு என்ற ஒரு இதழ், மாத இதழ் பள்ளிகளுக்கு அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறோம். இவ்வாறு வாசிக்கின்ற பழக்கத்தை ஆசிரியர்கள் முன்னெடுத்தால் ஒழிய, அது தமிழ் வாத்தியார் தான் புத்தகத்தை படிக்க கற்றுக் கொடுக்கணும்னா, அது நான் தமிழ் வாத்தியார் கிடையாது, ஒன்றாம் கிளாஸ் வாத்தியார் தான், ஆல் சப்ஜெக்ட். அதால புத்தகம் வாசிக்கிற பழக்கம் முதல் ஆசிரியரிடம் இருக்க வேண்டும். ஒரு ட்ரைனிங்கே கொடுத்தாங்க எங்களுக்கு. ஒரு ட்ரைனிங் ஒரு வாரத்தில் ஒரு சனிக்கிழமை, முழு சனிக்கிழமை ட்ரைனிங், கதை சொல்லும் ட்ரைனிங். யார் யாருக்குன்னா வாத்தியாருங்க. கதை சொல்ல அழைத்தால் கூட வந்து டீச்சருங்க யோசனை பண்றாங்க. யாரை கூப்பிட்டு டீச்சர் நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நான் வரல, நான் வரல, நான் வரலன்றாங்க. ஏனென்றால் இன்றைக்கு கூட்டு குடும்பம் இல்லாததால் பாட்டிகளுடைய கதைகள் குழந்தைகளுக்கு சென்று சேரவில்லை. கூட்டு குடும்பத்திலே நம்முடைய மூத்தோர்கள் குழந்தைகளுக்கு சொல்கிற கதைகள் தான் அவனுக்கு நீதிநெறி விளக்கத்தையும் நல்லொழுக்கத்தையும் இந்த குழந்தைகளுக்கு கற்றுத்தருகின்ற ஒரு இடமாக இருந்தது. இன்னைக்கு தனி குடும்பம் ஆன பிறகு அன்றைய காலை எழுந்து மாலை இரவு வரை இருக்கின்ற குடும்ப செயல்பாடுகளே அவளுக்கு சரியாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் புத்தகங்களை வாசிக்க ஆசிரியர்களுக்கு கூட வாய்ப்பு இல்லை, வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. நானும் ஒரு ஆசிரியராக இருந்தாலும் கூட இந்த புத்தகம் வாசிப்பது என்பது என்னுடைய நண்பர் ராஜா மூலியமாக தான் எனக்கு நிறைய, அவர் வரல இன்னைக்கு. சென்னை புத்தக கண்காட்சி போனோம்னா குறைஞ்சபட்சம் பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக புத்தகம் வாங்கவே மாட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும் தான் போவோம் வருஷம் வருஷம். பதினஞ்சாயிரம் ரூபாய் குறைவு இல்லாமல் வாங்கிடுவோம். இது இல்லாமல் New Century book house, Bharathi book house வேலூரில், இங்கெல்லாம் போனோம்னா வருஷத்துக்கு அங்கே ஒரு பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு புக்கு வாங்கிடுவோம் வருஷத்தில். அப்போ ஆண்டுக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு புத்தகங்களை வாங்குகிற பழக்கம் நான் ஒரு பதினைந்து ஆண்டுகளாக வைத்துக் கொண்டிருக்கிறேன். இது எல்லாத்தையுமே படிச்சிருவேனா அப்படின்னா இல்லை. என்னடான்னா முதல்ல எந்த புத்தகம் வாங்கினா முதல்ல என்னுடைய நண்பர் ராஜாவை கொடுத்துருவேன், நீ படிச்சுட்டு எனக்கு அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருவேன்னு. அவருக்கு அதுல எது சிறந்த புத்தகமாக அவருக்கு தெரிகிறதோ அந்த புத்தகத்தை அவர் கிஃப்டா கொடுத்துருவேன். இந்த புத்தகம் நல்லா இருக்கும் நண்பா எனக்கு கூட கொடுத்துருவேன் அவருக்கு. ஆனால் அவரு நான் சொல்லுவேன், நீ அண்டர்லைன் பண்ணி கொடுத்தா எனக்கு படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்பா அப்படின்னு. அதனால அப்படி ஒரு பழக்கம் என்னிடம் உண்டு. இது மட்டும் இல்ல, எந்த விழாவானாலும் கூடுமானவரை சிறப்பு அழைப்பாளர்களுக்கு பங்கேற்பாளர்களுக்கு புத்தகங்களை வழங்குவதுதான் என்னுடைய பழக்கம். அதே வருஷத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு செலவு பண்ணிடுவோம். இதன் அடிப்படையில் நாம் கொடுக்குறவங்க எல்லாமே புத்தகத்தை படிக்கிறாங்களான்னா படிக்க மாட்டாங்க.